பாகிஸ்தானின் ட்ரோன்களை முடக்கிய இந்தியாவின் D4 கருவிக்கு அமெரிக்கா நிபுணர்கள் பாராட்டு தெரிவித்துள்ளனர். பாகிஸ்தான் மற்றும் உக்ரைன் ட்ரோன்களை முடக்கிய இந்திய தயாரிப்பு D4 கருவிகளுக்கு அமெரிக்காவை சேர்ந்த போர் நிபுணர் ஜான் ஸ்பென்சர் பாராட்டு தெரிவித்துள்ளார். எதிரி நாட்டு ட்ரோன்களை முடக்கி செயலிழக்க செய்வதற்காக D4 என்ற கருவியை இராணுவ ஆராய்ச்சி மேம்பாட்டு மையம் DRDO உருவாக்கியது. இதில் எலக்ட்ரானிக் ஜாமர்கள், லேசர் கருவிகள் எதிரி நாட்டு ட்ரோன்களை கண்டுபிடித்து முடக்கும். இவற்றில் பெல் நிறுவனம் தயாரித்தது. இந்த D4 கருவியை ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் இராணுவம் பயன்படுத்தியது. இது வெற்றிகரமாக செயல்பட்டு பாகிஸ்தான் மற்றும் துருக்கியின் சிறிய ரக ட்ரோன்களை முடக்கியது. இதுகுறித்து ரவி ரஞ்சன் என்பவர் சமூக ஊடகத்தில் வெளியிட்ட பதிவில், இந்தியாவின் D4 என்ற ட்ரோன் தடுப்பு கருவி தற்போது உலகத்தில் கவனத்தை கவர்ந்துள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் இது வெற்றிகரமாக செயல்பட்டது. இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட D4 போர்க்களத்தில் நம்பிக்கையை ஏற்படுத்தி எதிரிகளை அச்சமடைய செய்தது என்று குறிப்பிட்டுள்ளார். இதற்கு பதிலளித்துள்ள அமெரிக்க போர் நிபுணரும் நவீன போர் மையத்தின் தலைவருமான ஜான் ஸ்பென்சர் தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், இந்தியாவின் D4 drone தடுப்பு ஆயுதத்தில் செயல்பாடு மிகவும் ஈர்த்தது. இந்தியாவை நோக்கி எந்த பாகிஸ்தான் மற்றும் துருக்கி ட்ரோன்களை முடக்கியதில் D4 முக்கிய பங்காற்றியது. இதுபோன்ற குறைந்த செலவில் உருவாக்கப்பட்ட ட்ரோன் தடுப்பு கருவிகள் அமெரிக்காவில் தெற்கு எல்லை பாதுகாப்புக்கு தேவை என குறிப்பிட்டுள்ளார். பாகிஸ்தானுடன் ஏற்பட்ட மோதலில் இந்தியா பயன்படுத்திய தொழில்நுட்ப திறன்கள் உலகில் கவனத்தை ஈர்த்துள்ள நிலையில் ஜான் ஸ்பென்சரின் கருத்து முக்கியத்துவம் பெற்றுள்ளது. இவர் ஏற்கனவே தெரிவித்த கருத்தில், பாகிஸ்தான் ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன் தாக்குதலை முறியடித்து பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்தியதில் இந்தியாவுக்கு வெற்றி கிடைத்துள்ளது. இதன் மூலம் பாகிஸ்தானில் எங்கேயும் எப்போதும் இந்தியாவில் தாக்குதல் நடத்த முடியும் என்பது தெளிவாகியுள்ளது என்று குறிப்பிட்டிருந்தார். தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.